அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ சற்று முன்னர் தெற்கு இஸ்ரவேலில் ஈரான் வந்து ஒரு பாரிய தாக்குதலை வந்து இன்றும் வந்து நடத்தியிருக்கிறார். அந்த தாக்குதலில் வந்து கொண்டு தெற்கு இஸ்ரே இஸ்ரவேலில் மக்கள் குடியிருப்பு பகுதியில், ரெசிடென்சியல் ஏரியா, இராணுவ மையங்கள் உட்பட வந்து கொண்டு பல இடங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு அவங்களுக்கு பயன்படுத்தின வந்து கொண்டு மிசைல், ஹைப்பர்சோனிக் வகையான வந்து மிசைல்கள் என்று சொல்லியும், சில வந்து கொண்டு நியூஸ்கள் இருந்து வந்து சூப்பர்சோனிக் மிசைல்கள் என்று சொல்லியும் அறியக்கூடிய அறியக்கூடியதாக இருக்குது. இதுகளை பயன்படுத்தி தான் வந்து இந்த தாக்குதலை நடத்தினு சொல்லி. எது எப்படியோ பல கட்டிடங்கள் கரும் புகைகள் வந்து கொண்டு மூட்டமாகவும் இருந்த இடமே அந்த கட்டிடங்கள் வந்து கொண்டு இல்லாத அழிச்சி வந்து கொண்டு போட்ட வந்து கொண்டு வீடியோக்களை நாங்கள் வந்து பார்த்தோம். ஈரான் நாளுக்கு நாள் அவங்களோட தாக்குதலை வந்து அதிகரிச்சின்னு சொல்லி தான் சொல்லலாம். முன்ன வந்து கொண்டு நூறு மிசைல்களை வந்து அனுப்பின ஈரான் இப்போ வந்து கொண்டு முப்பதுலேருந்து நாற்பது தொடக்கமான வந்து மிசைல்களை வந்து கொண்டு ஏவியது. அந்த ஏவியை வந்து கொண்டு மிசைல்கள் வந்து கொண்டு படு பயங்கரமான மிசைல்களாக இருந்துச்சு. முன்னே ஏவின மிசைல்களை விட வந்து கொண்டு இந்த மிசைல்கள்கிட்ட வந்து தாக்கம் அழிவு இஸ்ரவேலுக்கு அதிகமாக வந்திருக்கிற. இந்த அடிப்படையில் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட அயன்டோமாலேயோ அவங்களோட விமான எதிர்ப்பு சாதனங்கள் அது அதுகளாக தான் நான் சொல்கிறது, அயன்டோமோ, அமெரிக்கா இஸ்ரவேலுக்கு கொடுத்த வந்து தாடோ, டேவிட் ஸ்லிம்மோ, எந்த ஒரு வந்து கொண்டு விமான எதிர்ப்பு சாதனங்களாலேயும் வந்து கொண்டு இவங்கள்கிட்ட வந்து கொண்டு இந்த ஏவுகணைகளை ஈரான் வந்து கொண்டு இஸ்ரவேல் மீது ஏவிய வந்து இந்த ஏவுகணைகளை வந்து இடைமறித்து வந்து அழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறேன்னு சொல்லி இஸ்ரவேல்கிட்ட வந்து இராணுவ அதிகாரிகளை வந்து கொண்டு இன்றைக்கு வந்து கொண்டு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. முந்தி எல்லாம் வந்து மறைப்பாங்க, இப்பையும் நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு வீதமே மறைக்கிறதான். ஒரு சில பேர்கிட்ட வந்து கருத்துகள் அவங்களால் இன்றைக்கு செல்லக்கூடிய நிலைமைக்கு இஸ்ரவேல் இராணுவமும் வந்து தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தாட் அமெரிக்கா வந்து கொடுத்தது இஸ்ரவேலுக்கு. இந்த தாடால வந்து கொண்டு அவங்களோட நாட்டை அயன்டோமால் உனக்கு பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் போயிட்டு இந்த நான் தாடை வந்து தாரேன், இதை வச்சு நீ பாதுகாத்துக்கோன்னு சொல்லிட்டான். ஆனால் தாடை வந்து இயக்கிய வந்து கொண்டு ஒரு இராணுவம் இஸ்ரவேலில் இல்லை, அது அமெரிக்காவிலிருந்து தான் வந்து வரணும். அவங்க அமெரிக்காலேருந்து வந்து தான் ஏற்கனவே வந்து இருக்கிறது. அந்த தாடை இயக்கியத்துக்கு கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி பத்து பேர் வந்து தேவை.
அயன்டோமுக்கெல்லாம் வந்து அவ்வளோ வந்து கொண்டு இராணுவம் வந்து தேவையில்லை வந்து அதை வந்து கொண்டு இயக்கியதுக்கு. இப்போ இன்றைக்கு அயன்டோமும் வந்து கேள்விக்குறி, டேவிட் ஸ்லீம் கேள்விக்குறி, தாடும் வந்து கேள்விக்குறி, இஸ்ரவேலை பாதுகாக்கிறதுக்கு முந்திருந்த எல்லா விமான எதிர்ப்பு வந்து சாதனங்களும் இன்றைக்கு கேள்விக்குறியாகிட்டது. இன்றைக்கு இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு நேற்று ஐஆர்ஜிசியினுடைய வந்து கொண்டு ஒரு முக்கியமான ஒரு தளபதி ஒன்று ஒரு நேர்காணல் ஒன்றுக்கு வந்து கொண்டு அளித்த பேட்டியில் அவர் முக்கியமாக சொன்ன விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், இஸ்ரவேல்ட வந்துள்ள மக்களுக்கு பதுங்கு குழிகளும் வந்து பாதுகாப்பு இல்லை. அவங்க பதுங்கு குழிகள்லேனா வந்து கொண்டு மிசைல்கள் அடித்த போ போக்கில் போய்த்து அவங்க ஒளிந்து கொள்றது. இப்போ அந்த வந்து பதுங்கு குழிகளும் வந்து பாதுகாப்பு இல்லை. உங்கள்கிட்ட வந்து உசுரை காப்பாற்றி கொள்ளணும்னு சொன்னாக்கா டல்லவியை விட்டு வந்து ஓடி போய்த்து ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி, இல்லை எங்கேயாவது சரி வந்து தலைமறைவா அந்த நாட்டுட்டே போய்த்துருங்கன்னு சொல்லி தான் அவர் ஒஃபிஷியலாக வந்து கொண்டு அவர் ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்தது. அந்த நேர்காணலையும் வந்து அந்த பேட்டிலையும் வந்து இதைத்தான் வந்து சென்றார். இன்று வந்து கொண்டு அன்று வந்து மஹமூத் அகமதினேஜாட் ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி, அவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு முகம் ஒன்று தான். அடுத்தது வந்து கொண்டு கொமைனி, இந்த ரெண்டு பேர் மட்டுமல்லாது அவங்களோட ஐஆர்ஜிசியில வந்து சமீபத்தில் வந்து கொண்டு மரணம் அடைஞ்ச வீர மரணம் அடைஞ்ச அந்த தளபதி கூட வந்து கொண்டு செல்லிருந்தது, இஸ்ரவேல் வந்து கொண்டு இந்த பிராந்தியத்துக்கே வந்து புற்றுநோய் கட்டிய போல. அப்ப இந்த கேன்சர் கட்டியை வந்து கொண்டு அகற்றி போட்டா தான் வந்து கொண்டு இந்த பிராந்தியத்துல வந்து நிம்மதி, இந்த பிராந்தியத்துல வந்து நிம்மதி இருக்கும் என்று சொல்லி. இன்று வந்து கொண்டு யுஎன்ஏயும் யுஎன்ஏலையும் வந்து சரி, பிரான்ஸ்ல வந்து நடக்கிற வந்து கோப்ரா மீட்டிங், அது பிரான்ஸ்ல இல்லை இங்கிலாந்துல நடந்த வந்து இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ள ஒரு கோப்ரா மீட்டிங் என்று சொல்லி அவங்களோட மீட்டிங்கள்ட்ட பேர் எனக்கா கோப்ராவா தான் நிற்கிற, ஆனா இங்க வந்தா வந்து சாரப்பாம்பாய் படங்கி போயிட்டு இருக்கிற. அப்ப இந்த மீட்டிங்ல வந்து கொண்டு இந்த இஸ்ரவேலை பாதுகாக்கிறதுக்குரிய வந்து சில நடவடிக்கைகளை வந்து அவங்க எடுக்கியதாக வந்து அதுல பேசப்பட்ட, ஆனா பேசப்பட்ட விஷயங்கள் எதுவும் வந்து வெளியில மீடியாக்களுக்கு கசிய விடப்படல. ஆனா அந்த பேசப்பட்ட விஷயங்கள் அது எதுவா இருந்தாலும் இன்றைக்கு ஈராண்ட வந்து கொண்டு மிசைல்கள மத்தியில வந்து கொண்டு அவங்கள எந்த தந்திரங்களும் வந்து எடுபடாத வந்து நிலைக்கு இன்றைக்கு இஸ்ரவேல், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் அவங்களுக்கு நினைச்ச மாய்க்கு லேசாமை அல்ல. அமெரிக்கா அவங்களோட பெரிய வந்து இராணுவ தளம், அதாவது அதாவது ஏர்பேஸ் இருக்கிற வந்து கல்ஃபில் உள்ள நாடுகளில் வந்து கொண்டு கட்டாரில் அந்த வந்து கொண்டு பேஸையும் இன்றைக்கு அகற்றி கொண்டு இச்சியதாக எங்களுக்கு சமீபத்திய வந்து கொண்டு செய்திகள் இருந்து அறியக்கூடியதாக இருக்கிற. ஏண்டா அமெரிக்காட வந்து இராணுவ தளங்கள் வந்து கொண்டு இன்றைக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து எந்த நாட்டிலையும் வந்து பாதுகாப்பாக இல்லை, அதுதான் வந்து உண்மை. ஏண்டா இஸ்ரவேலுக்கு கொடுக்குற அடி அந்த மாதிரி வந்து ஒரு அடி உண்டு. இனி அப்படித்தான் செல்றதுக்கு இருக்கிறது.
அந்த வந்து கொண்டு அடிச்சிய அடியில இஸ்ரவேலுக்கு அமெரிக்கா கொடுத்த விமான எதிர்ப்பு சாதனங்களாலேயோ இஸ்ரவேல் உருவாக்கி வச்சிருந்த வந்து அயன்டோமாலேயோ இன்றைக்கு அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற இதே விமான எதிர்ப்பு சாதனங்கள் தான் மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து உள்ள அமெரிக்கா டயாபேஸ்கள்லையும் இருக்கிற. இனி வேறொன்றும் வித்தியாசம் இல்லையே. அப்ப அந்த வந்து த விமான எதிர்ப்பு சாதனங்களால தாக்க தா தாக்குதலை தடுக்கிறதுக்கு இயலாம போனா இந்த விமான எதிர்ப்பு சாதனங்களாலேயும் வந்து தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்கு இயலாது. இதை தெரிஞ்சு தான் வந்து சில ஏர்பேஸுகள் இருந்து மத்திய கிழக்கிலிருந்து அமெரிக்கா ஆற்றி கொண்டு வந்திருக்கிற. இந்த நிலையில ஈரான் மீது அமெரிக்கா வந்து கொண்டு படையெடுக்கிறேன்னு சொல்றது அது என்றைக்குமே வந்து நடக்காத வந்து காரியம் ஒன்று. ஈரான்ட வந்து நிலப்பரப்பும் அந்த பாரசீக அந்த நாடும் வந்து அமைந்திருக்கிற வந்து அந்த அமைவிடம் அதுல தனித்தன்மை வந்து கொண்டு வாய்ந்துருக்கு. அடுத்தது ஈரான்ட ஐஆர்ஜிசி இராணுவமும் சரி, அவங்களோட வந்து ஆகாய படம் படையும் வந்து சரி, அவங்களோட கப்பற்படையும் சரி, இன்றைக்கு எல்லாமே நவீனமயப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு இன்றைக்கு உலகத்தில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு இராணுவமா இன்றைக்கு வந்து உருவெடுத்திருக்கிறது. இப்படியாப்பட்ட ஒரு இராணுவம் ஆயுத பலத்தோட வந்து கொண்டு இருக்கிற ஒரு இராணுவத்தை எதிர்த்து இன்றைக்கு அமெரிக்காட வந்து கொண்டு உள்ள வந்து போர்க்கப்பல்களாலேயோ அவங்களோட ஆயுதத்தாலேயோ அந்த நாட்டை தாக்கி அந்த நாட்டுக்குள்ள படையெடுத்து வந்து போயிட்டு அந்த நாட்டை கைப்பற்றி அவங்களுக்கு விருப்பமான அந்த ஷா மன்னர் நிற்கிறதானே, அந்த ஈரான்லேருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அவங்களோட பேரன் பேத்திகள் எல்லாம் வந்து இப்போ இங்கிலாந்து அமெரிக்கால தான் வந்து வசிச்சு கொண்டு வந்து வார அவங்களோட குடும்பம். அவங்களோட ஒத்தரை கொண்டு அந்த நாட்டில் இருப்பாட்டி ஒரு பொம்மை அரசாங்கம் ஒன்றை ஈரான்ல வந்து வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா வந்து காய் நகர்த்தலையும் செய்ததுக்கு தான் இவங்களோட திட்டம் இருந்த எல்லா திட்டமும் வந்து தவிடு பொடியாயிட்டு. அங்க வந்து மத தலைவர் அந்த நாட்டிட வந்து கொண்டு மத தலைவரும் அந்த நாட்டிட ஆன்மீக தலைவரும் ஆகிய கொமேனி அவங்கள வந்து மீறி அந்த நாட்டில் எதுவுமே வந்து செய்ய போறல. மக்கள் ஆதரவும் வந்து அதிகமாக வந்து இருக்கிறதும் அவங்களுக்கு தான் இருக்கிறது. இராணுவம் என்று சொன்னாலும் சரி, எல்லாரும் வந்து கொமேனியிட வந்து பேச்சுக்கங்களை வந்து போறல்லாதது முழு உலகமும் வந்து அறியும். இந்த நிலையில வந்து ஈரான்ட வந்து இந்த தாக்குதலுக்கு வந்து பிறகு ஒவ்வொருத்தரும் ஒரு கேக்கிய கேள்வியுண்டா வந்திருந்த அந்த ரெண்டு லட்சம் தரைப்படையை பத்தி என்டினிப்புள்ள வந்து விஷயம் என்ன சொல்லி ரெண்டு லட்சம் வந்து தரைப்படையை வந்து ஈரான் வந்து ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சது உண்டு. இந்த யுத்தம் நடக்கிறதுக்கு நடந்ததுக்கு பிறகு ரெடி பண்ணினது உண்டல்ல, அவங்க யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னே வந்து கொண்டு இந்த தரைப்படையை வந்து கொண்டு அவங்க ஆயத்தமாக்கி தான் வந்து வச்சிருக்கிற. அவங்கள்ட்ட ஒரு நீண்ட திட்டம் உண்டு அந்த தரைப்படையை வச்சு வந்து இருக்கிற. முன்னால் வந்து சிரியாட வந்து ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் அவர்ட வந்து தரைப்படை அவங்கட வந்து கொண்டு இராணுவத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் அவருக்கு நம்பிக்கையானவங்க நின்று. மொத்த சிரியாவில் இருந்த இராணுவமும் அல்ல, அவருக்கு நம்பிக்கையான வந்து இராணுவம் மொத்த இராணுவத்திலையும் ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர் இருந்து.
இஸ்ரவேல் வந்து சிரியாட வந்து கொண்டு வந்து நிலப்பரப்பை வந்து கொண்டு கைப்பற்றினதுக்கு பிறகு இப்ப சிரியால வந்திருக்கிற வந்து புதிய ஜனாதிபதி அவர் எல்லாம் வந்து சேர்ந்து தான் அந்த மண்ணை ஆக்கிரமிச்சது. இனி இதுக்கு துருக்கிடையும் வந்து பெரிய பங்கு இருக்கிற. இந்த வீடியோவில் அதுகளை பேசிட்டு போய்த்தா இன்னும் நீண்ட நேரத்துக்கு பேச வேண்டி வரும் சுற்றி தான் இதை இப்படி நான் சொன்னது. அப்ப இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் வந்து சிரியாட வந்து முன்னாள் வந்து அதிபர் பஷர் அல் ஆசாத்ர படை இன்னும் அவங்க அங்கதான் இருக்கிற. இந்த படை ஈரான் ஐஆர்ஜிசி வந்து இராணுவத்தால வந்து கொண்டு ட்ரைனிங் பண்ணப்பட்ட வந்து படை உண்டு. இவங்க இன்ன வரைக்கும் ஃபீல்டுக்கு வந்து இறங்கல. இப்ப அந்த தரைப்படை வந்து என்ன ஆயின்னு எங்க போய்த்துன்னு சொல்லி யாருக்கும் வந்து தெரியா. ஆனா வந்து நல்ல ட்ரைனிங்ல வந்து நிற்கிற ஒரு தரைப்படை ஒன்று தான் அவங்க ஐஆர்ஜிசியில வந்து ட்ரைனிங் மறுகா கேட்க தேவையில்லை. அப்ப இந்த தரைப்படை வந்து சிரியால இருக்க போக்குள்ள ஈரான் இராணுவம் ஈரான்ல இருந்து வந்து சிரியா மீது வந்து ஒரு தரைப்படையா வந்து கொண்டு கொண்டு போய்த்துன்னு சொல்லி சொன்னக்கா அந்த வந்து தரைப்படையும் இவங்களோட வந்து சேர்ற சில நேரம் சிரியாவை கைப்பற்றக்கூடிய வந்து சில சாத்திய கூறுகள் இருப்பதாக போரியல் அவதானிகள்ட வந்து கருத்தாக வந்து இருந்து கொண்டு இருக்கிற. அப்ப இந்த தரைப்படை சிரியா மீது வந்து பெய்த்து சிரியாலிருந்து வந்து கோலான் ஹைட்ஸை வந்து கைப்பற்றி நினைச்சு இப்ப இஸ்ரவேல் ஆக்கிரமிச்சு வந்து வச்சிருக்கிற வந்து ஒரு பகுதி வந்து கோலான் ஹைட்ஸ். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு வந்து மேல வந்து இஸ்ரவேல்ட வந்து பாது இஸ்ரவேல் தான் அந்த கைப்ப கோலான் ஹைட்ஸை கைப்பற்றி வச்சிருக்கிற. இந்த கோலான் ஹைட்ஸுக்கு வந்து வந்து போய்த்தா சிரியாவை கைப்பற்றினா ஈரானுக்கு வந்து இஸ்ரவேலை தாக்கியது வந்து மிச்சம் லேசி, செலவும் குறவு, தாக்கியதும் வந்து லேசி. தரைப்படை மூலமா வந்து அவங்களுக்கு இஸ்ரவேலுக்குள்ள வந்து போறேன்னு சொல்லி சொன்னாலும் அவங்களுக்கு அதுவும் லேசா தான் அமையுது. இந்த தாக்குதல் வந்து ஈரான் நடத்திய இஸ்ரவேல் மீது இடைவிடாத இந்த தாக்குதல் சில நேரம் இந்த தரைப்படை மூலமாக வந்து கொண்டு பிறகு எல்லாம் கிளியர் பண்ணி கொண்டு இஸ்ரவேலில் வந்து டெல் அவிவ், ஜெருசலம் இந்த மாதிரி சைடுகளை ஒரு கைப்பற்றிய வந்து நோக்கமாகவும் இருக்கும் என வந்து அவதானிகள்ட வந்து கருத்தாகவும் வந்து இருந்து கொண்டிருக்கிறார். இந்த யுத்தத்துல போக்கு நாளுக்கு நாள் வந்து கொண்டு நாளைக்கு என்ன நடக்கும் நாளண்டைக்கு என்ன நடக்கும் என்று செல்றதுக்கேலா. ஆனா தாக்குதல் வீரியம் அடைஞ்சிருக்கிற கடு பயங்கரமான வந்து கொண்டு மிசைல்களை இவங்களுக்கு இன்றைக்கு பாவிச்சு கொண்டுதான் வந்து இருக்கிற. ஈரான்ட தாக்குதல் கடல் இருந்தும் வந்து இஸ்ரவேல மீது வந்து தாக்குதல் நடத்துற, சப்மேரியன் இருக்கிற வந்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருந்தும் வந்து கொண்டு இஸ்ரவேல் மீது வந்து தாக்குதல் நடத்திய இந்த தாக்குதல் வந்து கொண்டு நாலாபுறமும் வந்து வரப்போ போக்குல வந்து அவங்களால் இந்த தாக்குதலை தடுக்கக்கூடிய நிலையில வந்து இன்றைக்கு இஸ்ரவேல் அரசாங்கம் வந்து இல்லை. பல மீடியாக்கள்ல பல மாதிரி என்ன வந்து சொன்னாலும் இஸ்ரவேல்ட வந்து ஒவ்வொரு நகரங்களும் வந்து பேய் நகரங்களா மாற்றப்பட்டிருக்கிற அதை ஒவ்வொரு ட்ரோன் ஃபுட்டேஜிலிருந்தும் வந்து எடுத்து பார்க்க போ போக்குல அது எங்களுக்கு வந்து கண்கொள்ளா வந்து காட்சிகளா வந்து காணக்கூடியதா இருக்கிற இந்த நிலையில ஹோர்மூஸ் ஜலசந்தி, அந்த ஹோர்மூஸ் ஜலசந்தியை வந்து கொண்டு ஈரான் இன்ன வரைக்கும் மூடல்ல, மூடிய ஒரு ஐடியால தான் அவங்க நிற்கிறாங்க.
இதை வந்து கொண்டு அந்த நாட்டு வந்து அரசாங்கமும் வந்து கொண்டு இன்னும் வந்து கொண்டு சரியா சொல்லல்ல வந்து கொண்டு இந்த ஹோர்முஸ் சல சந்தியை வந்து கொண்டு மூட்ரா இல்லையான்னு சொல்லி இன்றைக்கு கிடைச்சிருக்கிற இந்த தகவல் அடிப்படையில வந்து கொண்டு கொமேனில வந்து சில நேரம் உத்தரவுகள் வரலாம் என்று சொல்லி ஹோர்முஸ் ஜலசந்தியை வந்து மூட்டுறது. அந்த ஹோர்முஸ் ஜலசந்தியை மூடிட்டேன்னு சொன்னக்கா உலக நாட்டுகளுக்கு இடையில வந்து கொண்டு ஆயுதத்தால் அடிச்சு கொள்ள தேவையில்லை. நான் ஆரம்பத்திலிருந்து சொன்னமாயி எல்லா நாடுகள்லையும் வந்து கொண்டு பெரிய ஒரு பொருளாதார தாக்கம் ஒன்று இதால உருவாகிய இந்த தாக்கமானது வந்து எவ்வளவு நாளைக்கு வந்து இது நீடிச்சுமோ என்று சொல்லி வந்து கொண்டு யார்ட வந்து கருத்துகளும் வந்து கேட்டாலும் வந்து எவங்கட கருத்தும் சரியா சொல்றது. ஏண்டா ஈரான் அந்த முடிவை வந்து எடுக்கிறத வச்சு தான் வந்து இது அமைந்திருக்கிறது. ஏண்டா அமெரிக்கா இப்ப யுத்தத்துக்குள்ள வாரப்போ கொண்டு விளங்கிட்டு இல்லை. வாய் சவடாலையை வந்து விட்டு கொண்டு இந்த வந்து டொனால்ட் ட்ரம்ப் அந்த வாய் சவடாலையை விட்டது மட்டுமல்லாம இன்றைக்கு அவர்கிட்ட வந்து எந்த ஒரு வந்து ரெண்டு நாளா வந்து அவர்கிட்ட கடைசியா வந்து ரெண்டு நாள் கொமேனியை வந்து கொள்ளியத்துக்கு எடுத்த வந்து முடிவில் இருந்து நான் அவங்களுக்கு பாவப்பட்டு கொமேனியை விட்டேன்னு சொல்லியமாய் கொடுத்த அந்த பேட்டி இருக்கே இப்ப ரெண்டு நாளைக்கு வந்து முன்ன அந்த பேட்டிக்கு வந்து கொண்டு மறுபதில் வந்து கொமேனி வந்து கொடுத்ததுக்கு வந்து பிறகு அவர்கிட்ட எக்ஸ் தளத்துல வந்து டொனால்ட் ட்ரம்ப்ட அதுக்கு கொமேனிட வந்து எச்சரிக்கைக்கு பிறகு அவர்கிட்ட எந்த ஒரு வந்து கொண்டு பேட்டியும் வந்து எக்ஸ் தளத்தின் ஊடாக வந்து அவர் பதிவிடலை. இப்ப இந்த கடைசியா வந்து இந்த ரெண்டு நாள்ல அப்போ அமெரிக்காவும் வந்து கொண்டு இன்றைக்கு ஈரானை வந்து பார்த்து வந்து ஒரு பயப்படக்கூடிய வந்து ஒரு நிலைக்கு தான் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிற. ஹசீம் சுலைமானிய கொண்டது உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ஒரு ட்ரோன் தாக்குதல் மூலமா ஈராக்ல வந்து வச்சு அந்த வந்து தாக்குதலுக்கு வந்து பிறகு அமெரிக்காட வந்து கொண்டு ஈராக்கில் உள்ள இராணுவ தளங்கள் மீது இந்த ஃபட்டா ஒன் ஹைப்பர்சோனிக் இந்த ஃபட்டா ஒன் வந்து ஹைப்பர்சோனிக் இந்த மிசைலை வச்சு தான் அன்றைக்கு ஹமேஸ் அந்த ஹாசிம் சுலைமானியை வந்து கொண்டதுக்காக வேண்டி ஈரான் இருந்து ஒரு படு பயங்கரமான ஒரே மிசைல் தான் வந்து கொண்டு, அது பலாஸ்டிக் மிசைல்னு சொல்லியும் சொல்ற, ஹைப்பர்சோனிக் வந்துன்னு சொல்லியும் சொல்ற, ஏதோ ஒரு படு பயங்கரமான ஒரு தாக்குதலை வந்து அமெரிக்காட ஈராக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு பேஸை வந்து வச்சு வந்து கொண்டு இராணுவ தளத்தை வச்சு தாக்குதல் நடத்தின. அந்த தாக்குதலில் வந்து கொண்டு கிட்டத்தட்ட அன்றைக்கு வந்த அந்த அறிக்கையின்படி ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்து கொண்டு மரணம் அடைஞ்சது சொல்லியும் சில பேத்துல வந்து கொண்டு மூளை கலங்கி இன்றைக்கு பல பேத்துக்கு வந்து காது கேட்காத நிலையில இன்னும் அமெரிக்கா வந்து கொண்டு ஜெர்மன்ல வாழ்ந்து கொண்டிருச்சு அந்த பேஸ்ல இருந்த இராணுவத்தில் உள்ளவர். அப்ப ஆரம்பத்துல ஈரான்ட வந்து இந்த மிசைல்களோட பலம் என்டிஎன் பலவீனம் என்டிஎன் சொல்லி அதை வந்து கொண்டு அமெரிக்கா வந்து முன்கூட்டி தெரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. அப்ப இந்த அடிப்படையில இஸ்ரவேல்ட வந்து கொண்டு இன்றைக்கு இப்ப சற்று நேரத்துக்கு முன்ன வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தெற்கு இஸ்ரவேல்ல பல வந்து கட்டிடங்கள் மீதும் வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற, பல வந்து இராணுவ முகாம்கள் மீதும் தாக்குதல் பட்டிருக்கிற, பல வந்து ரெசிடென்சியல் ஏரியா மீதும் வந்து கொண்டு, அதாவது மக்கள் குடியிருப்புகள் மீதும் வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிற. இந்த தாக்குதல் எல்லாம் வந்து கொண்டு படு பயங்கரமான வந்து கொண்டு ஒரு தாக்குதலா அமைஞ்சிருக்கிற. நேற்று எல்லாம் வந்து அவங்களோட பங்கு சந்தை வந்து கட்டிடம் மகாபெரும் பெரிய ஒரு கட்டிடம் உண்டு.
அது கடிச்ச அந்த மிசைல் அது சம்பூர்ணமா தீக்கிரையாகி முன்னுக்கு வந்து உள்ள வந்து அதுகள்கிட்ட வந்து சில கட்டிடத்துகளில் வந்து சில இடங்கள் மட்டும்தான் மிஞ்சிருக்கிறதோடைய அதுல உள்ளுக்கு எல்லாமே பத்தி கருகி வைத்திருக்கிற அந்த பில்டிங். அப்போ அதுக்கு பிறகு அவங்களோட இராணுவ ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் நடத்தியிருந்த நேற்று. அந்த இராணுவ ஹாஸ்பிட்டல் வந்து இதுல வந்து இருந்த இராணுவங்கள் யாருன்னு சொல்லி வந்து கேட்டா, காசால அப்பாவி வந்து பிள்ளைகள் பெண்களை வந்து கொண்டு போட்டு கொண்ட வந்து கொண்டு ஆர்மிக்காரர்கள் இருந்துச்சு. அது ஹமாஸ்ல வந்து கொண்டு அது தாக்குதல்ல அவ காயப்பட்டவங்க தான் வந்து அந்த இராணுவ ஹாஸ்பிட்டல்ல வந்து மேல் சிகிச்சைக்காக வேண்டி போட்டு வச்சிருந்த இராணுவ ஹாஸ்பிட்டல் ஒரு முக்கியமான இராணுவ ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலும் தாக்கப்பட்டுட்டு. அடுத்தது அவங்களோட இன்னும் ஒரு சொரோக்கா ஹாஸ்பிட்டலும் வந்து தாக்கப்பட்ட. சொரோக்கா ஹாஸ்பிட்டல் இந்த அளவுக்கு தாக்கப்படலைன்னு சொல்லி சொன்னாலும் அதில் மூணு நாலு வந்து கொண்டு மாடிகள் வந்து கொண்டு தாக்கப்பட்ட. அந்த தாக்குதலை வந்து ஒரு எச்சரிக்கைக்கு வந்து பண்ணின வந்து தாக்குதல் மறுகாலும் அவங்களோட நாட்டில வந்து பொதுமக்கள் அடுத்து வந்து கொண்டு அவங்களோட ஈராண்ட வந்து கொண்டு ஹாஸ்பிட்டல் மீது தாக்குதல் நடத்தினா இதையும் அழிச்சு போடுவேன் என்று சொல்லியதுக்கு ஒரு எச்சரிக்கை தான் அது சுரோக்கா ஹாஸ்பிட்டலில் தாக்குதலாக அமைஞ்சு கொண்டு வந்து இருக்கிற. அப்ப இந்த நிலையில ஹோர்முஸ் ஜலசந்தி வந்து மூடினா அந்தால வந்து உலகத்துக்கு நடக்கிற வந்து பொருளாதார தாக்கத்துல வந்து மட்டுமல்லாம அடுத்தது வந்து ஈராண்ட வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்களை வந்து தாக்கினதாகவும் அதால வந்து அணுக்கதிர்வீச்சுகள் வந்து கொண்டு வந்து வெளியாகி இருக்கிறதாகவும் சில செய்திகள் இந்தியாவிலிருந்து வர செய்திகள் காணக்கூடியதா இருந்தது. அணு அந்த இடத்துல தாக்குதல் நடத்தினது உண்மை. ஆனா அணு கழிவுகள் வந்து கொண்டு உருவாகியதுக்கு எந்த சான்ஸும் இல்லை. அது ஒசக்கால இருந்தா தான், பூமிக்கு ஒசக்கால் இருந்தா தான் அதுகள்ட வந்து தாக்கம் வந்து இருந்திருக்கும். இது இருக்கிற வந்து கொண்டு நூறு மீட்டர் நூத்தி ஐம்பதுலேருந்து இருபது மீட்டர் வந்து கொண்டு பெரிய மலை மலைகளிலிருந்து வந்து கொண்டு தோண்டி வந்து கொண்டு வந்து கொண்டு செய்யப்பட்ட அணு உலைகள். இந்த நியூக்ளியர் ஃபேக்கல்டி ஃபெசிலிட்டிஸுகளை வந்து கொண்டு இவங்க நினைச்ச மாய்க்கு வந்து தாக்கியத்துக்கு வந்து ஏலா. நான் ஆரம்பத்திலே என் வீடியோக்களை சொன்ன மாய் பங்கர் பஸ்டர் குண்டுகளாலே மேலா அது பதினாலாயிரம் வந்து எடைகளை வந்து கொண்டது கிட்டத்தட்ட. அதாலேயும் வந்து ஏலா. அதே நேரத்தில் பி டூ வந்து கொண்டு பாம்பு ரக வந்து போர் விமானங்கள் அதைத்தான் வந்து காட்சிக்கு வந்து கொண்டு இந்த அனகொண்டா பாம்பு மாய் கொண்டு வந்து இவனுங்க காட்டுறது. ஆனா இன்றைக்கு எனக்கு வந்து கிடைச்ச நியூஸ்ல வந்து படியும் அந்த பி டூ அந்த போம்பர் ரக வந்து கொண்டு போர் விமானங்கள் இருந்தும் அந்த வந்து மலை குன்றுகள்ல வந்து அமைக்கப்பட்டிருக்கிற அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தினாலும் அதுவும் வந்து கொண்டு கொண்டு அந்த தாக்குதலால வந்து அதை ஒன்றும் செய்ததுக்கு இயலான்னு சொல்லிய கிளைம் தான் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற வந்து கொண்டு அறிக்கைகள் இருந்து காணக்கூடியதா இருக்கிறது. இது ஒரு அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பெரியோர் வந்து கொண்டு அவகான அவகான அவமானமாகத்தான் இன்றைய கருதப்படுறது. ஏண்டா அமெரிக்கா எந்த நாட்டை சரி கைப்பற்றணும்னு சொல்லி நினைச்சா, எந்த நாட்டிட தாக் மீது வந்து சரி வந்து தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி வந்து நினைத்தா அமெரிக்காவால வந்து கொண்டு அன்று வந்து செய்ததுக்கு ஏழுமா இருந்தது, இன்றைக்கு செய்ததுக்கு ஏலா பெய்ததே அமெரிக்காட வந்து ஒரு தோ தோல்வியாக தான் பார்க்கப்படுறது.
இந்த அடிப்படையில் இந்த வந்து கொண்டு கோலான் ஹைட்ஸ் அடுத்தது வந்து கைப்பற்றப்படுதல் இதெல்லாம் வந்து நடந்தேன்னு சொன்னாக்கா, நீங்கள் எனக்கிட்ட வந்து கேட்ட அந்த ரெண்டு லட்சம் ஈரானியர்கள் வந்து தரைப்படை வந்து உள்ளுக்கு போகிறத பற்றி அது ஆறு நாள் அல்ல பத்து நாள் வந்து பெய்த்தன்னு சொன்னாலும் சில நேரம் சிரியாவை இவங்க கைப்பற்றுமே ஆனால் சிரியாவிலிருந்து வந்து இஸ்ரவேலுக்குள்ள வந்து போகிறது அது வெரி ஈஸி, அது லேசான வந்து ஒரு காரியம். ஏன்டா அந்த எல்லைகளோட தான் அந்த நாடுகள் எல்லாமே வந்து இருக்கிறது. தரைப்படை மூலமாக வந்து கொண்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் உள்ளுக்கு போய்த்துக்கிறதுக்கு வந்து ஏறும். அந்த கோலான் ஹைட்ஸை வந்து சில நேரம் வந்து இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து கொண்டு தாக்கி இருக்கிற கோலான் ஹைட்ஸ் வந்து கொண்டு இஸ்ரவேல்ட கையிலிருந்து போகிற அறிகுறி தான் அதிகமாகவே இருக்கிற. சில நேரம் அதில் சில இடங்களை இப்பயும் வந்து கொண்டு சிரியால இருந்து வந்து சில போராளி குழுக்கள் கைப்பற்றியும் இருக்கலாம். ஏதோ எப்படியோ இந்த வந்து கொண்டு நியூஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற வரைக்கும் தான் நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றது. இன்ஷா அல்லாஹ் ஈராண்ட வந்து இன்னும் ஒரு முக்கியமான வந்து கொண்டு கொரம் ஷஹர் என்று சொல்ற வந்து கொண்டு ஒரு ஏவுகணையை வந்து வச்சு வந்து அவங்களுக்கு நேற்று வந்து தாக்குதல் நடத்திருக்கிற இந்த கொரம் ஷஹர் ஏவுகணைக்கு வந்து கைபர் வந்து ஏவுகணைன்னு சொல்லியும் சொல்றேன். அப்ப இதோட தாக்கம் எப்படின்னு சொல்லி கேட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு வெடிமருந்துகளை வந்து கொண்டு வந்து கொண்டு கிலோகிராம் வந்து கொண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வெடி வெடிமருந்துகளை கிலோகிராம் வந்து கொண்டு வெடி கிலோகிராம் வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு போயிட்டு இந்த கொரம் ஷஹர் வந்து கொண்டு ஏவுகணை, அதாவது அதுக்கு கைபர்ன்னு சொல்லியும் சொல்றோம். அப்ப இந்த ஏவுகணைகள் மூலமும் வந்து இஸ்ரவேலை வந்து சில பகுதிகளை நேற்று தாக்கி இருக்கிற இராணுவ ஹாஸ்பிட்டல் சில நேரம் தாக்கப்பட்டிருக்கிறதும் வந்து இதாலையும் கூட வந்து இருக்கிறான். இது ஈரான் இருந்து வெறுமனே ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் இஸ்ரவேலுக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரத்தை வெறுமனே ச பத்தே நிமிஷத்துல கடக்கியன்னு சொல்லிய வந்து தகவல் தான் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற. இஸ்ரவேல்ட வந்து இன்றைக்கு நிலைமை, இன்றைக்கு ஐஆர்ஜிசியில வந்து அந்த கமாண்டர் சென்னமாய் பதுங்கு குழிகளும் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களுக்கு வேறெங்க சரி இஸ்ரவேல் விட்டு ஓடி வந்து போய்த்து உங்களோட உயிரை பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லி சென்னத்துல வந்து நிலை. இன்றைக்கு இந்த ஏவுகணைகள் வந்து பங்கர் பஸ்டர் குண்டுகளுக்கு ஒத்த ஏவுகணைகளாக வந்து இருக்கிற காரணத்தால அது பதுங்கு குழிகளையும் வந்து கொண்டு விட்டு வச்சல்ல, பதுங்கு குழிகள்லையும் பல ஐம்பது நூறு அடிகள் வரைக்கும் ஆழத்தை தோண்டி கொண்டு போய்த்து தாக்குதல் நடத்தியதாக எங்களுக்கு சர்வதேச வந்து கொண்டு ஆய்வாளர்கள் இருந்து வந்து கிடைக்கிற வந்து கருத்துக்களா இன்றைக்கு எங்களுக்கும் கிடைச்சு கொண்டிருக்கிற. இந்த அடிப்படையில இந்த யுத்தம் இன்னும் ஒரு மாதம் வந்து நீண்டு வந்து பெய்தன்னு சொன்னாக்கா இஸ்ரவேல் நாட்டிட வந்து கேள்விக்குறி இப்பயே வந்து கொண்டு வந்து ஒரு பெரும் கேள்விக்குறியில வந்து இருக்கிற நேரம் இன்னும் ஒரு மாதம் வந்து இதே தாக்குதலை வந்து ஈரான் நடத்தினு சொல்லி சொன்னக்கா ஈரான் இன்னும் நாங்க காணாத உலகம் காணாத பல ஆயுதங்கள் ஈரான்ட்ட வந்து மிசைல் இருக்கிற அந்த மிசைல்கள் வந்து இதன் மீது இஸ்ரவேல் மீது பாதி பாவிக்கப்படுமேயானா இன்றிலிருந்து பாவிக்கப்பட்டாலும் வெறுமனே வந்து கொண்டு நாளே நாள்ல மொத்த டெல் அவிவும் வந்து இனி இவங்களோட யுத்த தந்திரங்கள் வந்து கொண்டு ஈராண்ட வந்து வித்தியாசமான இந்த தரைப்படைகளை வந்து வச்சு முன்னுக்கு என்னென்ன வந்து கொண்டு செய்ய போகிறோம் என்று சொல்லிய வந்து நிலைகளை வந்து எங்களுக்கு வார வந்து கொண்டு காணொளிகள் மூலமாக வந்து கொண்டு உங்களுக்கு நான் அறிய தருகிறேன். ஏண்டி இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னேனாக்கா லைக் பண்ணுங்கோ, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னொரு காணொளி நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.